வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் பதியப்படுகின்றன. அவரும் தொடர்ந்து தான் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு ஆளாகிறதாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் அவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய இயக்கத்தின் பேரில் நியாயமில்லாத நடவடிக்கைகளை தன் மேலே எடுக்கிறாரு, பழிவாங்கும் விதமாக செயல்படுறாருன்னு சொல்லி மிக கடுமையான வார்த்தைகளால் தமிழக முதல்வரையும் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருணையும் விமர்சனம் பண்ணியிருக்கார் யூடியூபர் சவுக்கு சங்கர். போலீஸுக்கும் மீடியாவுக்கும் நடக்கிற வார் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று நடக்கலை, அது தொடர்ந்து பல வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது அரசாங்கம் ஏவி விட்டு தான் காவல்துறை அப்படின்னு மீடியாவுக்கு எதிராக பாயிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்களில் உண்மை இருக்கும், சில விஷயங்களில் உண்மை இருக்காது. போலீஸ் எடுக்கிற நியாயமான நடவடிக்கைகள் கூட சிலருக்கு அப்படி தோணலாம், தவறு மாதிரி தோணலாம். சில நேரங்களில் போலீஸ் நிஜமாவே சொன்னதை கேட்டுக்கிட்டு கண்மூடித்தனமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். இதனால் கெட்ட பேர் அரசாங்கத்துக்கு தான் வருமே தவிர போலீஸ் அதிகாரிகள் வருவார்கள் போவார்கள், அவர் எடுக்கிற நடவடிக்கைகள் மட்டும்தான் நிற்குமே தவிர அந்த அதிகாரிகளுடைய பேரை யாரும் அப்புறம் சொல்ல போகிறது இல்லை, அது மறந்தே போயிடுவாங்க. இப்போ நம்ம பேச போகிறது என்னன்னா, சென்னை மாநகரத்தினுடைய இதே இடத்துல போலீஸ் கமிஷனராக இருந்த சிங்காரவேல் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் போலீஸ் கமிஷனராக இருக்கும்போது அவர் சிங்காரவேல்னு சொல்ல மாட்டாங்க, சிங்கம் தான் சொல்லுவாங்க. டைரக்டர் ஹரி படம் எடுத்தார் இல்லையா சிங்கம்னு சூர்யா வச்சு, உண்மையிலேயே அவருக்கு இன்ஸ்பிரேஷனே சிங்காரவேல் எல்லாரும் சிங்கம் சிங்கம்னு கூப்பிட்டதாக கூட இருக்கலாம், நமக்கு அது தெரியாது. அந்த சிங்கம் போலீஸ் கமிஷனர் சிங்கங்களுக்கெல்லாம் சிங்கமாக இருந்த பேரறிஞர் அண்ணா தமிழக முதல்வரோட ஒரு சின்ன மோதலை நடத்தினார். ஒரு முதல்வருக்கும் ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் என்ன மாதிரியான உறவுகள் இருந்தது, இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சம்பவம் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ணா ஒரு மக்கள் நாயகனாக தமிழ்நாட்டுடைய முதல்வராக பதவியில் அமர்றாரு. சிங்காரவேலு தான் இப்போ போலீஸ் கமிஷனராக இருக்கார் சென்னைக்கு. சிங்காரவேலுவை கண்டாலே திமுக காரங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஏகப்பட்ட கோபம் அவங்களுக்கு உண்டு. அண்ணா இந்திய எதிர்ப்பு போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்கள் நடத்தும் போது எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவர் கைது செய்யறதுக்கு சிங்காரவேலு அஞ்சாமல் பல நடவடிக்கைகள் எடுத்தார் அப்படிங்கிற கோபம் திமுக காரங்களுக்கு இருந்தது. இருந்தாலும் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனேயே சிங்காரவேலு சென்னை கமிஷன் பதவி விட்டு தூக்கிடுவாருன்னு நினைச்சாங்க. ஆனால் அண்ணா சிங்காரவேலுவை மட்டுமல்ல எல்லா அதிகாரிகளையுமே அழைத்து ஆட்சிக்கு வந்த உடனே உட்கார வச்சு, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம், அது உங்களுடைய கடமையை நீங்கள் செஞ்சீங்க, அல்லது அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் சொன்னதை கேட்டு நீங்கள் செஞ்சிருக்கலாம், ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் யார் மேலேயுமே விரோதம் கிடையாது, நீங்கள் எப்போதும் போல் பயமின்றி சுதந்திரமாக உங்களுடைய கடமை செய்யலாம்னு அண்ணா சொன்னார். எப்பவுமே இந்த ஆட்சி மாறும்போது மாஸ் டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இவங்க நம்மளுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டாங்க, எதிர்கட்சிகளுடைய கைப்பாவையாக இருந்த அதிகாரிகள் இவங்க நம்ம ஆட்சியை கூடவே இருந்து கவுத்து விட்டுருவாங்க அல்லது கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கன்ற பயம் ஆளுங்கட்சிகளுக்கு உண்டு. அந்த மாதிரியான பயம் அண்ணாவுக்கு அன்னைக்கு இல்லை. அவர் மிக பெருந்தன்மையாகவும் தன்னம்பிக்கையோடும் அதிகாரிகள்கிட்ட அப்படி சொன்னார். ஸோ அந்த வகையில் சிங்காரவேலுவை அவர் கமிஷனர் பதவியிலிருந்து மாற்றவில்லை.
இது வந்து திமுக காரங்களுக்கு பயங்கரமான கோபம். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ்காரராக இருந்த ராஜாஜியே காங்கிரஸ் தலைமை மீது கொண்ட கோபம் காரணமாக திமுக ஆட்சி வருவதற்கு எல்லா உதவிகளையும் செஞ்சாரு. இருந்தாலும் திமுக காரங்களை பொறுத்தவரை ராஜாஜின்னா ஒரு காங்கிரஸ்காரர் தான். ராஜாஜிக்கு சிங்காரவேல் மிக நெருக்கமானவர். இவர் வந்து மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னர் ஜெனரலாக ராஜாஜி இருந்தபோது கூடவே இருந்தவர். ராஜாஜியால் பலமுறை பாராட்டப்பட்டவர். ராஜாஜிக்காக வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பிரிட்டிஷ் தூதர் வந்து மேற்கு வங்காளத்தில் ராஜாஜியை பார்க்க வந்து வேகமாக கதவை மூடும் போது ராஜாஜி கூட போய் வழி அனுப்ப போன சிங்காரவேலுக்கு விரலே கட்டாயிடுச்சு. அந்த சம்பவத்தின் போது ராஜாஜி வந்து பதறி கிட்டத்தட்ட கண்ணீரே வடிச்சார்னு சொல்லுவாங்க, எனக்காக உன் விரலே போயிருச்சு அப்படின்னு சொல்லி. இந்த சிங்காரவேலு வந்து ஒரு பதவி உயர்வுக்கு வரும்போது ராஜாஜி கிட்ட தான் இன்டர்வியூ வர்றாரு. ரொம்ப அற்புதமான பல கேள்விகளை வந்து கேட்கிறார் ராஜாஜி. எல்லாத்தையும் ரொம்ப பொறுப்பாகவும் பொறுமையாகவும் பதில் சொல்றாரு. இவர் ரொம்ப பிடிச்சு போய் தான் தன்கிட்ட எடுத்துக்கிறார் அவர். இதே சிங்காரவேலு ராஜாஜி ஒரு மீட்டிங்ல பேசும்போது ஒரு ஓரமாக மரநாற்காலி போட்டு ஒரு மாதிரி ஒரு லேசாக ஒரு மிதப்போட மீட்டிங்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு போலீஸ் ஆஃபீஸரா. அப்போ ராஜாஜி இதை கவனிச்சிடுறாரு. இந்த மிதப்பு, இந்த உட்காந்துருக்க விதம்லாம் அவருக்கு ஏதோ ஒன்று பிடிக்கல, இருந்தாலும் அதை வந்து ரொம்ப உரிமையாக சுட்டி காட்டணும்னு பேசிக்கிட்டே இருக்க டக்குன்னு இருந்து, ஹே யங் மேன், இந்த ஒன்றா தான் கூப்பிட்றேன் மேன், போலீஸ் உட்காந்துருக்கல்ல அப்படின்னு. அப்படி தப்பு பதறி போய் திரும்பி பார்க்குறாரு சிங்காரவேலு. அப்போ அவர் சொல்றாரு, பார்த்து அந்த சேர் வந்து உன் வெயிட்டை தாங்குமான்னு தெரியல, பத்திரமா உட்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் அது மூலமா என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் இன்டர்வியூக்கு எடுக்கும்போது நீ எவ்வளோ இடம் இருந்த, அழகா ஃபிட்டா ஆஜான போக ஜம்முன்னு இருந்த, நீ போலீஸ் வந்து நல்ல பதவிக்கு வந்த பிறகு உன்னுடைய சொகுசு கூடி போச்சு, முன்ன மாதிரி நீ உடம்பு ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேங்கிற, அதனால எடை கூடி போச்சுங்கிறத அவர் மறைமுகமாக கிண்டலாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மேடையை விட்டு இறங்கும் போது சிங்காரவேலுகிட்ட அதை தட்டி கொடுத்து அதை தான் சொன்னாரா ராஜாஜி. ஸோ இப்படியான ஒரு அன்பும் பரிவும் ராஜாஜி மேலே கொண்ட இந்த சிங்காரவேலு அண்ணா முதல்வரான பிறகு திமுக ஆட்சியில் எப்படி சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக நேர்மையாக செயல்படுவார், இவர் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து திமுக எதிராக தான் இருப்பார் என்ற கோபம் திமுக காரங்களுக்கு இருந்தது. காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு காங்கிரஸ்காரங்க ஒரு ஊர்வலம் போறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட வெறுப்பு, DMK ஆட்சியை பிடிச்சிருச்சு நம்மளை எதிர்த்து வந்து அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு அண்ணா சாலை, இன்றைய அண்ணா சாலை இருக்கு இல்லையா, மவுண்ட் ரோடு, அதுல வந்து முரசொலி ஆஃபீஸ் 1000 லைட்ஸ் பக்கத்துல தான் இருக்கு. அந்த ஆஃபீஸ் வாசல்ல வந்து அறிஞர் அண்ணானுடைய கூட வந்து கலைஞர் கருணாநிதியினுடைய ஒரு குட்டி பையனா ஸ்டாலினுடைய படங்கள்லாம் சேர்ந்த ஒரு பேனர் வச்சிருக்கு. வேற ஏதோ நிகழ்ச்சிக்காக வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காங்கிரஸ்காரங்க காமராஜருடைய பிறந்தநாளுக்கு கோஷம் போட்டுக்கிட்டே போறவங்க அண்ணா சாலையில் அதை பார்க்குறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த வெறுப்பு அவங்களால தாங்க முடியல, வேற ஏதோ கோபங்கள்லாம் இருக்கு. என்ன பண்றாங்க, அந்த பேனர் வந்து ஒரு ஆள் போய் பிக்கிறாரு. அவர் பிச்ச உடனே இந்த மாஸ் சைக்காலஜியில் வந்து கூட்டத்தில் வந்து ஒரு குஷி வந்து கூட வந்த ஆளுங்க காங்கிரஸ்காரங்களாம் போய் அந்த பேனர்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. அத்து மீறி சிலர் வந்து முரசொலி ஆஃபீஸ்க்குள்ள போறாங்க. அங்க இருக்க தஸ்தாவேஜுகளை கீழ்ச்சி போடுறாங்க, முரசொலியை கீழ்ச்சி போடுறாங்க. பெரிய கலவரம் நடக்குது. அந்த இடத்துல வந்து தகவல் கேள்விப்பட்டு DMK காரங்க ஓடி வந்து காப்பாத்துறதுக்காக கூடுறாங்க. ஐஜியா இருக்கிற அருள் வராரு, வந்து இந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது DMK காரங்க கொந்தளிச்சு போய் அருள் கிட்ட போறாங்க.
என்னங்க நீங்கள் சென்னை போலீஸ் கமிஷனர் சிங்காரவேலு சும்மா விட்டு வச்சிருக்கீங்க, அவர் தாங்க எல்லாமே பண்ணார், அந்த பக்கா காங்கிரஸ்காரங்க, மைண்ட் அளவில் காக்கி சட்டை போட்டுக்கானே தவிர காங்கிரஸினுடைய கரவேட்டி கட்ட வேண்டிய ஒரு இடத்துல தாங்க அந்த ஆள் இருக்காரு, அவரால் தாங்க எல்லாமே நடந்துச்சு, அவர் தாங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குறாரு, அவர் சரியான ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாருங்க, நாங்கள் சும்மா இருக்கோம்னு பார்க்காதீங்க, சிங்காரவேலு சும்மா விட மாட்டோம்லாம் கால் கால் கால்னு கத்துறாங்க. DMK காரங்க பயங்கர கோபத்தில் இருக்காங்க. ஐஜி அருள் அவங்களாம் சமாதானப்படுத்திட்டு போறாரு. இந்த விஷயம் இதோட முடிஞ்சிடும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுதான் இல்லை. இந்த விஷயம் முழுக்க கேள்விப்பட்டு இந்த மாதிரி இந்த DMK காரன் தன் மேல கோபமா இருக்காங்கன்றது தெரிஞ்ச உடனே கமிஷனர் சிங்காரவேலுக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன வருதுன்னா, இந்நேரம் இந்த விஷயம் வந்து முதல்வர் அண்ணா கிட்ட போயிருக்கும். அண்ணா தன் மேல கோபமா இருப்பாரு, ஆளுங்கட்சியினுடைய அந்த கோபத்தையும் வெறியையும் தாங்கிக்கிட்டு நம்ம எவ்வளவு நாள் ஓட்ட முடியும்னு அவர் நினைச்சாரா என்னன்னு தெரியல, பதவி எனக்கு துச்சம் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக ஒரு ராஜினாமா லெட்டர் அவர் எழுதுறாரு. அந்த ராஜினாமா லெட்டர்ல மிக ரொம்ப உருக்கமா சொல்றாரு அண்ணா கிட்ட, ஒருவேளை நீங்கள்லாம் வந்து நான் வந்து ஒரு கட்சி சார்புடையவன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சந்தேகத்தோட நான் இந்த பதவியில் இருக்க விரும்பல, என்னால முரசொலி அலுவலகத்துக்கு சேதம் வந்திருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்னுடைய அசட்டையால தான் வந்திருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சேதத்துக்கு நானே ஒரு மதிப்பு போட்டிருக்கேன், அந்த மதிப்புக்கு தகுந்த ஒரு செக்கையும் இதில் எழுதி இணைச்சிருக்கேன், இதை எடுத்து கட்சி நிதியில நீங்க சேர்த்துக்கோங்க, முரசொலிக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு ஈடா இதை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இது வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா என்ன ஒரு திமிரு, நீ வந்து கட்சி ஆபீஸ் அடிக்கும் போதும் சும்மா இருந்திருக்கன்னு கட்சிக்காரங்க சொல்றாங்க, அதுக்கே நான் ஒன்றும் பண்ணல, ஒரு ராஜினாமா லெட்டர் அனுப்புற, செக்கு கொடுத்து நீ வந்து எங்க கட்சி ஆளுங்கட்சிக்கு நீ செக்கு கொடுப்பியா நீ அப்படின்னு ஒரு முதல்வருக்கு ஆத்திரமும் கோபமும் தான் வந்திருக்கணும். ஆனா பண்பாளரான அண்ணாவுக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் வரல. மாறாக ரொம்ப அழகா இங்கிலீஷ்ல வந்து அண்ணா எழுதுவார், பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு இங்கிலீஷ்ல வந்து அந்த கடிதத்தை வந்து சிங்காரவேலுக்கு எழுதுறாரு. அன்புள்ள சிங்காரவேலு, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ராஜினாமா லெட்டர் போட்டிருக்கீங்க, இந்த ராஜினாமா லெட்டர் வந்து ஏற்றுக்க விரும்பலை, ஏன்னா நீங்கள் மன உளைச்சல் இருக்குங்கிறது நல்லா தெரியுது, 52 வயசு தான் உங்களுக்கு ஆகுது, ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர் 52 வயசுல மன உளைச்சல் எடுக்கக்கூடிய முடிவு இது இல்லை, மன உளைச்சல் என்பது வந்து எனக்கும் வந்திருக்கு, அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு மன உளைச்சல்ல முடிவுகள் எடுக்கவே கூடாது, அதுவும் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கும்போது கம்முன்னு இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நம்முடைய முடிவை ஒத்தி போடணும், தள்ளி போடணும், மனசு சாந்தமாக அமைதியாக இருக்கும்போது அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும். அதனால உங்கள் ராஜினாமா லெட்டரை நான் ஏற்றுக்க போகிறது இல்லை. அதே மாதிரி இந்த செக்கை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், இந்த செக்கை நான் வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ரிசர்வ் அப்படின்னு போட்டு செக்கையும் திருப்பி அனுப்பிச்சிட்டார் அண்ணா. இதையெல்லாம் தாண்டி சிங்காரவேலை பற்றி சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் சேலத்தில் ஒரு ஜூனியர் ஆஃபீஸராக இருக்கும் பொழுது அங்கே வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த குவார்ட்டர்ஸில் ஆதிக்க சாதின்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய ஒரு பிரிவினர், இந்துக்களில் ஒரு பிரிவினர் இருக்காங்க இல்லையா, அந்த போலீஸ் குடும்பங்களுக்கும் அங்கே இருக்கிற பட்டியலினத்தை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிளுடைய குடும்பங்களுக்கும் ஒரு வருத்தமான ஒரு முட்டல் மோதல் வருது. என்னன்னா, நீங்கள் போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருக்க கிணத்துல வந்து பட்டியலினத்தை சேர்ந்த கான்ஸ்டபிளுடைய குடும்பங்கள் வந்து தண்ணி பிடிக்கக்கூடாது, நீங்கள் வந்து ஒதுக்கப்பட்ட ஜாதி அப்படின்னு சொல்லி போலீஸ்குள்ளேயே அந்த பேதத்தை காட்டுறாங்க.
இது தெரிஞ்சு அங்கே இருக்கிற எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் போது எஸ்பி என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல இருந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய சிங்காரவேலு கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த பாருப்பா, என்னை பொறுத்தவரையிலும் ஜாதி இந்துக்கள், அதாவது ஆதிக்க சாதி இந்துக்களுடைய இடத்துல வந்து பட்டியலினத்தவங்க போய் பேசுறது வந்து அவங்க வந்து தண்ணி பிடிக்கிறதுங்கிறதோ இது வந்து சரியில்லை, அவங்க குடும்பங்கள் ஒதுங்கி தான் இருக்கணும், அதனால வந்து இந்த தண்ணி பிடிக்கிற விஷயத்துல வந்து தலித் கான்ஸ்டபிள்ஸ் குடும்பங்கள் போகக்கூடாதுன்னு நீ தான் உத்தரவு போடணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு, இதுதான் நீ செய்வேன்னு நான் நினைக்கிறேன், இல்லாட்டியும் ப்ரொமோஷன் அஃபெக்ட் ஆகும் பார்த்துக்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு சிங்காரவேலு கொதிச்சு போயிடுறாரு. கொதிச்சு போயிட்டு சொல்றாரு, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம்னு ஒன்று இருக்குங்க, அந்த சட்டத்தை பிரகாரம் எல்லாரும் சமம், இதுல ஜாதிங்கிறது வந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு, இதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி எல்லாரும் போய் கிணத்துல தண்ணி பிடிங்க, தலித் பட்டியலினத்து மக்கள் வந்து யாரும் தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே அந்த எஸ்பிக்கு பயங்கரமான கோபம் வந்து என்ன பண்றாரு, இவர் வந்து கரெக்டாக நேரம் பார்த்து இவர் வந்து அப்படியே அமுக்கி இவர் ப்ரொமோஷனை கொடுக்காம இருந்து இவர் கீழே இருக்கிற ஜூனியர் ஆஃபீஸரை இவருக்கு மேலே வர மாதிரி பண்ணி விட்டுறாரு. அவருடைய நேர்மைக்கு வந்து இயற்கையாகவே என்ன நடந்துருதுன்னா, 1947 சுதந்திர தினம் வந்து அந்த சுதந்திர தினத்து அன்னைக்கு வந்து மாஸ் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில் எல்லாருக்கும். அப்படி கொடுக்கும்போது சிங்காரவேலனுடைய ப்ரொமோஷன் வந்து அவருக்கும் கிடைச்சி ஜூனியருக்கு மேலே அவர் திரும்ப மேலே வந்து அந்த சமமற்ற நிலை வந்து சமன் செய்யப்பட்டது. ரொம்ப நெருங்கிய உறவினர் ஒருத்தருடைய கடுமையான வற்புறுத்தலுக்கு இணங்கி தான் இவர் வந்து போலீஸ் வேலைக்கே வராரு. வரும்பொழுது அங்கே இருக்க வெள்ளைக்கார துரை போலீஸில் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து இன்டர்வியூ எடுக்கிறார். எடுக்கும்போது நீ எதுக்கு போலீஸ் வேலைக்கு வரணும்னு நீ நினைச்ச அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு. டு ப்ரொடெக்ட் my people அப்படின்னு சொன்னாராம். எங்கேருந்து இந்த வார்த்தையை நீ தேர்ந்தெடுத்த, நல்லா இருக்க நீ சொல்றது அப்படின்னு ஒரு அதிகாரி கேட்டப்ப, பிரிட்டிஷ்னுடைய அரசாங்கத்தில் இருக்க ஒரு பதக்கம் இருக்கு, அந்த பதக்கத்திலேயே வந்து பின்னாடி வந்து என் மக்களை பாதுகாக்க அப்படிங்கிறத ராஜ குடும்பமே வாக்குறுதி கொடுத்துருக்கு, அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். ஸோ என் மக்களை வந்து எந்த மாதிரி கஷ்டத்துலையும் எந்த மாதிரி சூழ்நிலையும் பாதுகாக்கிறதா என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு போலீஸில் கிடைக்குதுங்கிறதால நான் வந்து இந்த வேலைக்கு வரேன் அப்படின்னு அவர் சொன்னோடனே, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வெள்ளைக்காரங்க இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு அவங்களுடைய ஆதரவோட அடுத்தடுத்து நல்ல பதவிகள் வந்திருக்காரு. இந்த சிங்காரவேலு போன்ற நேர்மையான துணிச்சலான மனசாட்சி உள்ள போலீஸ் அதிகாரிகள் இன்றும் அன்றும் என்றும் காவல்துறையில இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அன்றைக்கு என்னவெல்லாம் அரசியல் ரீதியாகவும் ஒரு சக அதிகாரிகள் மூலமாகவும் ஜாதி ரீதியாகவும் இந்த சமூக ரீதியாகவும் துன்பங்கள் போலீஸ் அதிகாரிகள் நேர்மையாக செயல்படும் போது இடையூறாக வந்ததோ அதெல்லாம் இன்னைக்கும் வந்துகிட்டு தான் இருக்கு. கோ கெட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சொன்னா ஒரு வேலையை முடிச்சுட்டு வருது. அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸை தான் வந்து பொதுவாக அரசியல்வாதிகள் விரும்புவாங்க. அது எந்த மாதிரி வேலைகளுக்கு அவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் சிக்கலே தவிர, சொன்ன வேலையை முடிக்கிறதுங்கிறது ஆட்சியாளர்கள் வந்து எப்பவுமே வந்து அவங்க ஒரு செல்லமான போலீஸ் ஆஃபீஸராக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அதிகாரிகளில் ஒருத்தர் தான் அருண். ஆனால் அவர் வந்து சவுக்கு சங்கர் சொல்ற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, உள்நோக்கத்தோடோ வேண்டும் என்றோ செய்கிறாரா இல்லையான்றதை அதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும். ஆட்சியாளர்களும் இந்த விஷயத்துல வந்து பாரபட்சமாக நடந்துக்கிறாங்களா இல்லையான்றதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும். சிங்கம் சிங்காரவேலு பற்றி நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பழைய விஷயங்களையும் கூட தேடி எடுத்து நம்ம நிறைய பேசுவோம். இப்போதைக்கு நன்றி.